கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ ராட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். நம்ம கார்த்தியை ரேவதி கட்டி பிடிச்சிடுறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. பிசிஎம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ரேவதி வந்து நாளுக்கு நாள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நம்ம வெளிநாடு போயிட்டா என்ன பண்ணுறது, இந்த குடும்பத்தோட சந்தோஷம் நிம்மதியெல்லாம் போயிடும். எனக்காக ராஜா வந்து கண்ணா பண்ணான்னு திட்டு வாங்கிட்டு இருப்பான். எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சதுக்கப்புறம் சாமுண்டேஸ்வரி என்ன செய்வாங்கன்னே தெரில. அபிராமி அம்மாவுக்கு நம்ம ஒரு நம்பிக்கை கொடுத்துருந்தோம். அந்த நம்பிக்கையும் வந்து இருக்குமா இருக்காதான்னு தெரியல. நான் என்ன பண்ண போகிறேன் கடவுளே, நீங்கள் தான் எனக்கு பக்கபலமாக வந்து இருந்து உதவி செய்யணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இதை நினச்சி நினச்சி வந்து அவங்க மட்டும் சோகமாக வந்து இருக்கிறப்ப எப்படி இருந்தாலும் கார்த்திக்கு நம்ம ஏதாவது ஒரு உதவியாவது செய்யணும். என்ன உதவி செய்யறது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி நம்ம ரேவதி மட்டும் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நம்ம கார்த்தி மாட்டுக்கும் கேஷுவலாக வந்து ரூமுக்குள்ளே வந்து வராங்க. என்ன ரேவதி, ஏதோ பலமாக வந்து யோசிக்கிற போல இருக்கு. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆனால் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது உங்களை எல்லாரையும் விட்டு பிரிய அப்படின்னு சொல்லி ராஜாவையும் சேர்த்து தான் சொல்கிறாங்க. அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்னது எல்லாரையுமா, உங்கள் குடும்பத்தை தானே சொல்லுவ, என் குடும்பத்தில் தானே நீயும் இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, ஓ கதை அப்படி போகுதா? ரேவதி நான் ஒன்று சொல்லுவேன், நீ கேட்பியா? சொல்லு ராஜா, நீ சொல்லி நான் கேட்காம இருப்பேனா? நீயோ வெளிநாடு போக போகிற, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ யாரை பற்றி எதுவும் யோசிக்காத, உன் வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போ, அவ்வளோதான் சொல்லுவேன்னு சொல்லிட்டு நீ மாட்டு தூங்குங்கிறாங்க. நீ எங்கே தூங்க போகிற? இந்த ரூமுக்கு நான் ஒன்றும் புதுசாக வரல, நீயும் புதுசாக வரல, நான் எங்கே தூங்குவேன்னு உனக்கு தெரியாதா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை ராஜா, நீ கீழேயா தூங்க போகிற? இத்தனை நாளாக கீழே தானே தூங்கிக்கிட்டு இருந்தேன், இப்போ மட்டும் என்ன புதுசாக வந்து கேட்குற? நீ ரொம்ப கஷ்டப்படுறல்ல, உன்னை நான் ரொம்ப கஷ்டப்படுத்துகிறேன், அதனால நான் சொல்கிறத நீ கேட்பியா, என்ன நீ சொல்ல போகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம கார்த்தி. நீ மேலேயே தூங்கிக்க, எனக்கு ஒன்றும் புரியல, மேலே தூங்கிக்கனா கட்டில்லையா சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது ஆமாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அதெல்லாம் ஒன்று வேணாம், நீ தூங்கு, நான் கீழேயே தூங்கிக்கிறேன். இல்லைப்பா நீ மேலேயே தூங்கிக்க, நான் சொன்னால் கேட்க மாட்டியா என்ன? நீ கொஞ்சம் அமைதியாக இருக்கியா? எனக்கு எது தோணுதோ அதுதான் செய்ய முடியும், நான் கீழேயே தூங்கிக்கிறேன், அதுதான் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. அப்படியா சொல்கிற? சரி நீ அப்போனா கீழேயே தூங்கிக்க, உன்னோட சௌரியமே அதுவே எனக்கு போதுங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க ரேவதி. அப்போன்னு பார்த்து ரேவதி மேலே என்னமோ ஒன்று பொத்துன்னு வந்து விழுவுது. கார்த்தியை குடுகுடுன்னு ஓடி போய் கட்டி பிடிச்சிடுறாங்க. அச்சச்சோ அச்சச்சோங்கிற மாதிரி கட்டி பிடிச்சிடுறாங்க அந்த இடத்துல. அவங்களுக்கு கார்த்திக் என்ன சொல்லணும் எது சொல்லணும் சுத்தமாக தெரில. கார்த்தியை கட்டி பிடிச்சவங்க கட்டி பிடிச்ச மாதிரியே இருக்காங்க. அது போயிடுச்சா, பார்த்து சொல்லு பார்த்து சொல்லுன்னொன்னே, எது போயிடுச்சா எனக்கு ஒன்றும் புரியல, ரேவதி நீ கொஞ்சம் தள்ளி நிற்கிறியா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே தள்ளி நிற்கிறாங்க அந்த இடத்துல. சாரி என்ன மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி நம்ம ரேவதி வந்து சொல்கிறாங்க. என் மனசு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, இப்படியெல்லாம் நடக்கும்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. நான் எதுவும் சொல்லலம்மா, நீ மாட்டுக்கு தூங்கு, உன் மனசை இப்போ லைட்டாக கொஞ்சம் மாறுற மாதிரி தோணுது. ஒரு விஷயம் மாறாதப்ப நம்ம மற்றவங்களுக்காக மாறணும்னு அவசியம் இல்லை, தயவு செஞ்சு புரிஞ்சுக்க. நீ எதை பற்றியும் யோசிக்காமல் என்ன முடிவெடுத்தியோ அதை நோக்கி போ, எல்லாமே உன் வாழ்க்கையில் நல்லதாகவே நடக்குங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே கார்த்தி, உன்னால் மட்டும் எப்படி இப்படியெல்லாம் யோசிக்க முடியுது? பக்குவப்பட்டா எல்லாமே யோசிக்க முடியும், எதுவுமே நிரந்தரம் கிடையாது. ஒன்று தெரிஞ்சுக்க, இன்னைக்கு இருக்கிறது நாளைக்கு இருக்குமான்னு தெரியாது. அப்படி இருக்கும்போது இருக்கிற வரைக்கும் நமக்கு என்ன தோணுதோ, நமக்கு எது நல்லதுன்னு தோணுதோ அதை மட்டும் செஞ்சாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே ஒரு நல்ல கணவர் தான் எனக்கு அமைஞ்சிருக்காரு அப்படின்னு சொன்னோன்னே, நீ என்ன சொன்ன? இல்லை, ஒரு நல்ல ஹஸ்பண்டு தான் எனக்கு அமைஞ்சிருக்காங்க, இருந்தாலும் எனக்கு தான் இப்போ என்ன செய்யணும்னு தெரியல. உன்னை யாரும் வந்து எதுவும் சொல்லலை, உனக்கு என்ன தோணுதோ அதை செய், வெளிநாடு போகணும்னு தோணுதா, நான் உனக்கு பக்க பலமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது சரிங்கிற மாதிரி அப்படியே தூங்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ரேவதி கார்த்தி மாட்டுங்க அப்படியே அசந்து வந்து தூங்கிடுறாங்க கொஞ்ச நேரத்திலே. உடனே இந்த பக்கம் ரோல் ஆகி கார்த்தியை பார்த்து க்யூட்டாக அழகாக வந்து சிரிக்கிறாங்க. உன்னால் மட்டும் எப்படி ராஜா இப்படி பக்குவசாலியாக இருக்க முடியுது, என்னாலே இருக்க முடியாது. நீ எவ்வளோ நல்லவன்னு நான் இப்போ புரிஞ்சுக்கிட்டேன். போக போக உன்னை பற்றி தெரியும்னு நீ என்கிட்ட ஆரம்பத்திலேயே சொன்ன. ஆனால் இப்போ உன்னை பற்றி இருக்கிற விஷயம்லாம் தெரிஞ்சிருச்சு. இப்போ ஏன் நான் உனக்காகவும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன்? அப்போனா நீ என் மனசுக்குள்ளே வந்து வந்துட்டியா, எனக்கு ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல ரேவதி. சரின்னு சொல்லிட்டு கார்த்தியை பற்றி யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கார்த்தி வந்து கட்டில் ஏறி உட்காந்து அப்படியே ரேவதி கையை வந்து பிடிக்கிறாங்க. அப்படியே முத்தம் கொடுக்கலான்ட்டு இருக்காங்க. டக்குன்னு வந்து ஏஞ்சிடுறாங்க அந்த இடத்துல ரேவதி. கார்த்தியை பார்த்து கியூட்டாக அழகாக வந்து சிரிக்கிறாங்க. என் மனசுக்குள்ளே வந்துட்டேன்னு நினச்சேன், ஆனால் என் மனசையே வந்து நீ ஜெயிச்சிட்டேன்னு எனக்கு தெரியாமல் போயிடுச்சு. நான் எப்படி உன்னை விட்டு போவேங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி தோணுது. ஆனால் அதே சந்தர்ப்பத்தில் இங்கே இருக்கிறதும் எனக்கு சுத்தமாக பிடிக்க மாட்டேங்குதே. நமக்கு நல்ல சந்தர்ப்பம் கிடச்சிச்சின்னா போகலான்னு பார்த்தோம். ஆனால் இப்போ இவன் என் மனசை வந்து ஜெயிச்சிருவானோ அப்படின்னு சொல்லி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரேவதி. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அடுத்த நாள் அப்படியே காலையில் வந்து எந்திரிக்கிறாங்க நம்ம கார்த்தி. குங்குமம் போட்டு நெத்தியிலலாம் வந்து ஒட்டியிருக்கு. இதை பார்க்காம அப்படியே அவங்க மாட்டுக்கும் வெளியில் வந்து போகிறாங்க. ரேவதி வந்து பார்த்துட்றாங்க தூரத்தில் இருக்கும்போது. உடனே இதை அல அலங்கிற மாதிரி ஜாடை காட்டுறாங்க. உடனே மயில் வாகனம் பார்த்துட்றாங்க. மாமா பாருங்க மாமா, ரேவதி வந்து ஜாடை மாதிரியாக கை காட்டுறாங்க. உடனே என்ன நடக்குது ஒன்றும் புரியலையே, அவ எதுக்கு ஏதாவது சொல்கிறாளா? கார்த்தியை பாருங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே மாப்பிள்ள, உங்களுக்கு தான் தெளிவாக தெரியும். கார்த்தியை நல்லா பாருங்க மாமா முகத்தை அப்படின்னு சொல்லும்போது முகத்தில் பொட்டு இருக்குது, அது ரேவதி பொட்டு அலைஞ்சிருக்கு பாருங்க, இங்கே பொட்டு வந்திருக்கு. அப்போனா என்ன நடந்திருக்கும்? அவள் வேற ஜாட மாதிரியா வந்து சொல்லிக்கிட்டு இருக்கா பொட்டை அலைங்கன்னு. அப்போனா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. கார்த்திகிட்ட நம்ம கேட்போமா? வேணாம் மாப்பிள்ள, இதெல்லாம் எப்படி கேட்கறது அப்படின்னு சொல்லும்போது சும்மானு இருங்க மாமா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன கார்த்தி ரேவதி உன் மேலே அன்பா பாசமாக வந்து ஆயிட்டா போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது எப்படிங்க உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் அவங்க மனசில் சின்ன சின்ன மாற்றம் வந்திருக்கு தானே, கரெக்டு தானே? எப்போதும் நடந்துக்கிட்ட மாதிரி ரேவதி நேத்தி நடந்திருக்க மாட்டாளே. ஆமாங்க அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்களா மாமா, என் சகல கார்த்தி சொன்னதை கேட்டிங்களா? இப்போதான் என் மனசுக்கு நிறைவாக இருக்கு மாப்பிள்ளன்னு நம்ம ராஜராஜன் பேசுகிறாங்க. அப்போனா அப்படின்னு சொல்லி இக்க வச்சு பேசின உடனே நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, இது சாதாரண ஒரு விஷயந்தான்னு நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. அவ்வளோதானா? நான் தான் வந்து இதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேனா? எப்போதும் நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிறது தான் உங்களுக்கு வேலையாகவே போச்சுன்னு அந்த இடத்துல சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம கார்த்தி. சரி, இதுவும் ஒரு நல்ல ஒரு சிக்னேச்சர் தானே, நிச்சயம் ரேவதி மனசில் நீங்கள் தான் இடம் பிடிக்க போகிறீங்க. ஆமாம் ஆமாம், நான் இடம் பிடிச்சிருவேன், இருந்தாலும் ரேவதி என்ன முடிவெடுப்பான்னு அவளுக்கே தெரியாது. ஸ்ட்ரெயிட்டாக போகிற மாதிரி தெரியும், ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு லெஃப்டில் வந்து திரும்பிடுவா, அதனால சந்தேகம்தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நீங்கள் பெருசாலாம் யோசிச்சு கடைசியில் ஏமாந்து போயிடாதீங்க, எதுவுமே நிரந்தரம் இல்லைன்னு நினச்சிக்கோங்க. மாப்பிள்ள, இந்த வயசில் நான் அது மாதிரிலாம் பேசலாம், உங்கள் வயசில் நீங்கள் அப்படியெல்லாம் பேசலாமா? எவ்வளோ நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, மாமா கிடைச்சதை வச்சு வாழணும், இல்லாட்டி ரொம்ப கஷ்டமாயிடும். எனக்கு என்னோடய ஆசை என்னன்னு உங்களுக்கே தெரியும். சகல சும்மா வந்து என்னப்பா அந்த காலத்து மனுஷன் மாதிரி என்னோடய ஆசை என்னென்னு குடும்பத்தை சேர்த்து வைக்கணும்னு சும்மா வந்து சொன்னதே சொல்லிகிட்டு இருக்காத, உனக்கு இன்னும் வயசெல்லாம் இருக்குன்னு நம்ம மயில் வாகனம் வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க.